கழக செயலாளர் அண்ணன் சுரேஷ் பாபு அவர்களே, மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் இளங்கோ அவர்களே, அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களே, எங்களுடைய அவைத்தலைவர் அண்ணன் டாக்டர் இளங்கோ அவர்களே மற்றும் இந்த மேடையில் மீட்டிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி வருக வருக என்று எங்களுடைய அண்ணியாரை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
ஆர்ப்பாட்ட கோஷங்கள் மின்னெதிர ஒலிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நெசவாளர்களுக்கான ஆர்ப்பாட்டம். ஓங்குக, ஓங்குக, கேப்டன் புகழ் ஓங்குக. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. மக்கள் தலைவி அண்ணியார் வாழ்கவே.
மக்கள் தலைவி அண்ணியார் வாழ்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே.
தேமுதிக வளர்கவே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சேலை நெசவு தொழிலாளர்களுக்கான ஆர்ப்பாட்டம். ஏழைகளின் தோழன் எங்கள் தலைவன் வழியில். ஏழைகளின் தோழன் எங்கள் தலைவன் வழியில்.
ஏழைகள் தோழன் எங்கள் தலைவர் வழியில்.
மக்கள் பணியில் எங்கள் அண்ணி.
மக்கள் பணியில் எங்கள் அண்ணி.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
விடியல் ஆட்சி என்று சொல்லி வந்தீரே. நெசவாளருக்கு வாழ்வில் விடியல் தந்தீரா?
நெசவாளருக்கு வாழ்வில் விடியல் தந்தீரா?
நெசவாளர்களுக்கு வாழ்வில் விடியல் தந்தீரா?
விடியல் தந்தீரா?
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தரமான சேலை நெய்யும். தரமான சேலை நெய்யும்.
தரமான சேலை நெய்யும்.
நெசவாளர் வாழ்க்கை தரம் எங்கே போச்சு?
நெசவாளர் வாழ்க்கை தரம் எங்கே போச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தரமான சேலை நெய்யும். நெசவாளரின் வாழ்க்கை தரம் எங்கே போச்சு? தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்தில் விற்பனையாகும் தரமற்ற சேலைகளின் விற்பனையை தடுத்திடு.
வெளி மாநிலங்களிலிருந்து தரமற்ற சேலைகளை விற்பனையை தடுத்திடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தலைவி எங்கள் அண்ணி.
மக்கள் தலைமை எங்கள் அண்ணி.
மக்கள் தலைவி எங்கள் அண்ணி.
மக்கள் தலைமை எங்கள் அண்ணி.
அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தமிழக அரசே, தமிழக அரசே, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தரமற்ற சேலைகளை விற்பனை செய்யும் ஆன்லைன் வர்த்தகத்தை கட்டுப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
ஏற்படுத்து, ஏற்படுத்து, தமிழகத்தில் உற்பத்தியாகும் ஜவுளிகளை
ஏற்படுத்து, ஏற்படுத்து. புடவைகளை
வாங்க மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்து.
வாங்க விற்பனை விழிப்புணர்வை ஏற்படுத்து.
தடுத்திடு, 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 வெளி மாநில தமிழகத்தில் விற்பனைக்கு வரும் சேலைகளை தடுத்திடு.
தடுத்திடு, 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 தடுத்திடு.
அடிக்காதே, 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 அடிக்காதே. ஆன்லைன் வர்த்தகமே நெசவாளர்கள் வயிற்றில் அடிக்காதே, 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 ஆன்லைன் வர்த்தகமே, நெசவாளர்கள் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே. ஆன்லைன் வர்த்தகமே நெசவாளர் வயிற்றில் அடிக்காதே.
முறைப்படுத்து, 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 முறைப்படுத்து.
முறைப்படுத்து.
ஆன்லைன் வர்த்தகத்தை முறைப்படுத்து, முறைப்படுத்து, முறைப்படுத்து.
முறைப்படுத்து.